Hello students, welcome to Shyni Maths. 10ஆம் வகுப்பு பயிற்சி 8.1ல நாலாவது கணக்கு பார்க்கலாம். ஓர் ஆசிரியர் மாணவர்களை அவர்களின் செய்முறை பதிவேட்டின் 60 பக்கங்களை நிறைவு செய்து வருமாறு கூறினார். அதாவது ஆசிரியர் மாணவர்கள்கிட்ட செய்முறை பதிவேட்டில் 60 பக்கங்களை நிறைவு செய்துட்டு வரணும் அப்படின்னு கூறியிருக்காங்க. 8 மாணவர்கள் முறையே 32, 35, 37, 30, 33, 36, 35, 37 பக்கங்கள் மட்டுமே நிறைவு செய்திருந்தனர். இதுல 8 மாணவர்களுக்குள்ளது கொடுத்திருக்காங்க. அதாவது ஃபர்ஸ்ட் முதல் மாணவன் வந்து 60 பக்கத்துல 32 பக்கம் தான் எழுதியிருக்கான். ரெண்டாவது மாணவன் 60 பக்கத்துல 35 பக்கம் தான் எழுதியிருக்கான். இதே மாதிரி 8 மாணவர்களுக்குள்ளது கொடுத்திருக்காங்க. சரிங்களா? இனி மாணவர்கள் நிறைவு செய்த பக்கங்களின் திட்ட விலக்கத்தை காண்க. அதாவது மாணவர்கள் நிறைவு செய்த பக்கங்களுக்கு திட்ட விலக்கம் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? ஓகே, தீர்வு. இந்த சம்ம ஊக சராசரி முறையில சால்வ் பண்ண போறேன். அதுதான் ரொம்பவே ஈஸி. சரிங்களா? ஓகே, ஊக சராசரி முறையில திட்ட விலக்கம் கண்டுபிடிக்கக்கூடிய ஃபார்முலாவை எழுதிக்கலாம். திட்ட விலக்கம் ஃபார்முலா என்னன்னா sigma is equal to square root of summation of di square divided by n minus summation of di divided by n whole square. ஞாபகம் வச்சுக்கோங்க, ஃபார்முலா ரொம்பவே இம்பார்ட்டன்ட். சரிங்களா? ஓகே, இப்போ இங்க என்னோட மதிப்பு என்னன்னா 8. என்னன்னா நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ், எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் கொடுத்துருந்தாங்க? 8 மாணவர்களுக்குள்ளது கொடுத்துருந்தாங்க. அப்ப என்னோட மதிப்பு 8. இனிமே நான் சமேஷன் ஆஃப் டிஐ ஸ்கொயரோட மதிப்பும் சமேஷன் ஆஃப் டிஐயோட மதிப்பும் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? கண்டுபிடிக்கலாம். இங்க இந்த மாதிரி ஒரு அட்டவணையை போட்டுருங்க. ஃபர்ஸ்ட் இங்க என்ன எழுதணும்னா எஸ்ஐ. சரிங்களா? எஸ்ஐ, அப்புறம் DI is equal to SI minus A, அப்புறம் டிஐ ஸ்கொயர். டிஐ கண்டுபிடிச்சாதான் அதுக்கு ஸ்கொயர் கண்டுபிடிக்க முடியும். ஓகே, முதல்ல எஸ்ஐ இங்க என்ன எழுதணும்னா நம்மளுக்கு 8 மாணவர்களுக்குள்ளது தந்திருந்தாங்க பாத்தீங்களா, அதை ஏறு வரிசையில எழுதணும். அப்ப இங்க இருக்கிறதுல சின்ன நம்பர் என்னது? 30 எழுதிக்கலாம். 30, 30க்கு அடுத்த பெரிய நம்பர் என்னது? 32 எழுதிக்கலாம். 32க்கு அடுத்த பெரிய நம்பர் என்னது? 33. அப்புறம் 33க்கு அடுத்த பெரிய நம்பர் 35. 35 இங்க 2 வாட்டி இருக்கு, எழுதலாம். 35 அடுத்த 35. ஓகே, அப்புறம் 35க்கு அடுத்த 36, 36. அப்புறம் 36க்கு அடுத்த 37. 37 இங்க 2 வாட்டி இருக்கு, எழுதிக்கலாம். 37. சரிங்களா? எழுதிட்டோம். இனிமே டிஐ கண்டுபிடிக்கணும். டிஐ கண்டுபிடிக்கிறது எப்படின்னா எஸ்ஐல இருந்து ஏயை கழிக்கணும். எஸ்ஐ தெரியும், ஆனா ஏ தெரியாது இல்லைங்களா? ஓகே, ஏ கண்டுபிடிக்கலாம். ஏ எப்படி கண்டுபிடிக்கிறதுனா நம்மளுக்கு இங்க 8 எண்கள் தந்திருக்காங்களா, இதுல நடு எண் எதுன்னு கண்டுபிடிக்கணும். இங்க 8 வந்து ஒரு இரட்டை எண், அப்ப நடு எண் வந்து இங்க 2 எண்ணம் வரும். பாருங்க, நடுவுல இங்க 35 35 2 எண்கள் இருக்கு. இங்க நம்மளுக்கு ரெண்டுமே 35 இருக்கனால பிரச்சனை இல்லை. 35 ஏ is equal to 35 அப்படின்னு எடுத்துக்கலாம். இதே இது வேற வேற நம்பரா இருந்துன்னா உங்களுக்கு எது விருப்பமோ அதை நீங்க எடுத்தாலே போதும். உங்க விருப்பத்துக்கு எது வேணாலும் நீங்க எடுக்கலாம். நான் இங்க 35 2 வாட்டி இருக்கனால ஒரே ஒரு 35 எடுத்துக்கிறேன். சரிங்களா? இப்ப பாருங்க, டிஐ கண்டுபிடிக்கலாமா? எஸ்ஐ, இங்க எஸ்ஐ என்னது? 30, 30 அடுத்த மைனஸ் ஏயோட மதிப்பு என்னது? 35.
ஒரு மைனஸ்னால கழிக்கலாம். 35லேருந்து 30 கழிச்சா 5. பெரிய நம்பரோட குறியீடு மைனஸ், அப்போ மைனஸ் 5. இங்கே எஸ்ஐயோட மதிப்பு 32, அடுத்த மைனஸ் ஏயோட மதிப்பு 35. சரிங்களா? ஒரு மைனஸ், அதனால கழிக்கலாம். 35லேருந்து 32 கழிச்சா 3. பெரிய நம்பரோட குறியீடு மைனஸ். இனி இங்க என்னது இருக்கு? 33 இருக்கு. அப்புறம் மைனஸ் ஏயோட மதிப்பு 35, கழிச்சா நம்மளுக்கு 2 கிடைக்கும். பெரிய நம்பருக்கு மைனஸ். அப்புறம் இங்க 35 இருக்கு, மைனஸ் ஏயோட மதிப்பு 35, கழிச்சா நம்மளுக்கு 0 கிடைக்கும். திரும்பவும் 35, ஏயோட மதிப்பும் 35, கழிச்சா 0. சரிங்களா? இனி அடுத்து இங்க 36 இருக்கு, ஏயோட மதிப்பு 35, கழிச்சா 1 கிடைக்கும். பெரிய நம்பரோட குறியீடு பிளஸ், அதனால பிளஸ் 1. இனிங்க 37 மைனஸ் ஏயோட மதிப்பு 35, கழிச்சா நம்மளுக்கு 2 கிடைக்கும். பெரிய நம்பரோட குறியீடு பிளஸ். அதே மாதிரி பாருங்க, 37 மைனஸ் 35 கழிச்சா 2 தான் கிடைக்கும். சரிங்களா? இப்போ நம்ம டிஐயோட மதிப்பு கண்டுபிடிச்சிட்டோம். நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? இங்க சமேஷன் ஆஃப் டிஐ கண்டுபிடிக்கணும். சமேஷன் ஆஃப் டிஐ அதை கண்டுபிடிக்கலாம். அது எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, டிஐ கண்டுபிடிச்சோம் பாத்தீங்களா, அதை மொத்தத்தையும் நீங்க கூட்டணும். ஓகே, இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் 3லயுமே மைனஸ் இருக்கு, அதனால மைனஸ் குறியீடை போட்டு கூட்டணும். 5 3 கூட்டினா 8, 8 கூட 2 கூட்டினா 10. அதுக்கப்புறம் பாருங்க 0, 0 0 கூட்டினா 0 தான். 0க்கு கூட 1 கூட்டினா 1, 1க்கு கூட 2 கூட்டினா 3, 3க்கு கூட 2 கூட்டினா 5. அதுவும் என்னது? பிளஸ் 5, பிளஸ் 5. ஒரே ஒரு மைனஸ், அப்ப கழிக்கணும். 10ல இருந்து 5 கழிச்சா 5. பெரிய நம்பரோட குறியீடு மைனஸ். அப்போ மதிப்பு என்ன கிடைக்குது? சமேஷன் ஆஃப் டிஐயோட மதிப்பு மைனஸ் 5. ஓகே, இனிமே டிஐ கண்டுபிடிச்சிட்டோம். அதுக்கு ஸ்கொயர் கண்டுபிடிக்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன கிடைச்சிருக்கு? டிஐயோட மதிப்பு மைனஸ் 5ன்னு கிடைச்சிருக்கு. ஓகே, இதுக்கு ஸ்கொயர் பண்ணலாம். மைனஸ் ஸ்கொயர் பண்ணா பிளஸ் ஆயிடும். 5 ஸ்கொயரோட மதிப்பு 25. இனி மைனஸ் ஸ்கொயர் பண்ணா பிளஸ் ஆயிடும். 3 ஸ்கொயரோட மதிப்பு 9. அப்புறம் மைனஸ் ஸ்கொயர் பண்ணா பிளஸ் ஆயிடும். 2 ஸ்கொயரோட மதிப்பு 4. 0 ஸ்கொயர் பண்ணா 0 தான். திரும்ப 0 ஸ்கொயர் பண்ணா 0. 1 ஸ்கொயரோட மதிப்பு 1 தான். 2 ஸ்கொயரோட மதிப்பு 4. 2 ஸ்கொயரோட மதிப்பு 4. ஓகேங்களா? இப்போ டிஐ ஸ்கொயர் கண்டுபிடிச்சிட்டோம். இனி என்ன கண்டுபிடிக்கணும்? சமேஷன் ஆஃப் டிஐ ஸ்கொயர் கண்டுபிடிக்கணும். அதுக்கு இது மொத்தத்தையும் கூட்டிட்டாலே போதும். ஓகேங்களா? அப்போ summation of DI square is equal to கூட்டலாம். 25 9 கூட்டுனா 34. 34 கூட 4 கூட்டினா 38. 38க்கு கூட 1 கூட்டினா 39. 39க்கு கூட 4 கூட்டினா 43. 43க்கு கூட 4 கூட்டினா 47. அப்ப சமேஷன் ஆஃப் டிஐ ஸ்கொயர் கண்டுபிடிச்சிட்டோம். என்ன கிடைக்குது? 47ன்னு கிடைக்குது. ஓகே, மதிப்பை இனிமே இந்த ஃபார்முலால பிரதியிடலாம். Sigma is equal to square root of summation of DI square. இங்க மாத்திரக்கூடாது. சமேஷன் ஆஃப் டிஐ ஸ்கொயர்னா இது மதிப்பு என்னது? 47. ஓகே, டிவைடட் பை என்னோட மதிப்பு 8 எழுதிக்கலாம். மைனஸ் இனிமே சமேஷன் ஆஃப் டிஐ. சரிங்களா? சமேஷன் ஆஃப் டிஐயோட மதிப்பு மைனஸ் 5 எழுதிக்கலாம். டிவைடட் பை என்னோட மதிப்பு 8. நீங்க ஸ்கொயர் இருக்கனால ஹோல் ஸ்கொயர் அப்படி எழுதிக்கணும். ஓகே, இனிமே is equal to square root of 47 divided by 8 minus இனிமே தான் ஸ்கொயர் பண்ணிடலாம். மைனஸ் ஸ்கொயர் பண்ணால் ப்ளஸ் ஆயிடும். 5 ஸ்கொயரோட மதிப்பு 25 டிவைடட் பை 8 ஸ்கொயரோட மதிப்பு 64. சரிங்களா? ஓகே, இனிமே என்ன பண்ணணும்னா ஸ்கொயர் ரூட் ஆஃப் இதை அப்படியே எழுதிருங்க. 47 டிவைடட் பை 8 மைனஸை உள்ள கொண்டு பெருக்குங்க. உள்ள இருக்கக்கூடிய நம்பர் பிளஸ் வேல்யூ. அப்போ மைனஸ் இன்டூ பிளஸ் மைனஸ். ஒரு மைனஸ்னா மைனஸ் அப்படியே எழுதிடணும். எழுதிக்கிட்டு 25 டிவைடட் பை 64.
ஓகே, இனி பாருங்க, டிவைடருக்கு கீழே இருக்கக்கூடிய ரெண்டையும் நம்ம சேம் ஆக்கணும். ஓகேங்களா? அப்போ 8 கூட எதை பெருக்குனா 64 கிடைக்கும்? 8 பெருக்குனா 8 8 64. கீழே 8ஆல பெருக்குனீங்கன்னா மேலேயும் மறக்காம 8ஆல பெருக்கணும். ஓகேங்களா? பெருக்கலாமா? ஓகே, 7 8 56, அப்போ 6 பாக்கி 5. 8 4 32, 32 கூட 5 கூட்டினா 37 டிவைடட் பை 8 8 64 எழுதிக்கலாம். மைனஸ் இதை அப்படியே எழுதிடலாம், 25 டிவைடட் பை 64. சரிங்களா? இப்போ பாருங்க, டிவைடருக்கு கீழே சேமா இருக்கு. அப்போ என்ன பண்ணலாம்? அதை ஒரு வாட்டி எழுதிருங்க. எழுதிக்கிட்டு மேலே இருக்கிறத அப்படியே சால்வ் பண்ணணும். இங்கே பாருங்க, மைனஸ் இருக்கு, அப்போ கழிச்சிடலாம். 6ல இருந்து 5 கழிச்சா 1, அடுத்து 7ல இருந்து 2 கழிச்சா 5, 3 அப்படியே எழுதிக்கலாம். இனிமே 351 64ஆல வகுக்கணும். ஓகே, வகுக்கலாம். எப்பவுமே கீழே இருக்கிறத நீங்க வெளியே தான் எழுதிக்கணும். சரிங்களா? 64 வெளியே எழுதிக்கோங்க, 351 உள்ள எழுதிக்கோங்க. கரெக்ட் தானே? Okay, correct. இப்போ வகுக்கலாமா? 64 5ஆல வகுக்க போறேன். அப்பதான் இதை விடைக்கு சின்ன நம்பர் கிடைக்கும். ஓகே, 5 4 20, அப்ப இங்க 0 பாக்கி 2. 6 5 30, 30 கூட 2 கூட்டினா 32. கழிக்கலாமா? 1லேருந்து 0 கழிச்சா 1, 5லேருந்து 2 கழிச்சா 3. இனி பாருங்க, இதை விடைக்கு இது சின்ன நம்பர், அதனால புள்ளி வச்சுக்கிட்டு இங்க ஒரு 0வை இறக்கிக்கலாம். இனிமே நான் வந்து 64 4ஆல பெருக்கிறேன். அப்பதான் இதை விடைக்கு சின்ன நம்பர் கிடைக்கும். ஓகே, 4 4 16, அப்ப 6 பாக்கி 1. 6 4 24, 24 கூட 1 கூட்டினா 25. கழிக்கலாம். இது 10 ஆயிடும், இது வந்து 0 ஆயிடும். 10ல இருந்து 6 கழிச்சா 4. இனி 30ல இருந்து 25 கழிச்சா 5. திரும்பவும் பாருங்க, சின்ன நம்பர் தானே, அப்ப புள்ளி இருக்கனால ஒரு 0வை நம்ம இறக்கிக்கலாம். இனிமே 64 8ஆல பெருக்க போறேன். ஓகே, 8 4 32, அப்ப 2 பாக்கி 3. 6 8 48, 48 கூட 3 கூட்டுனா 51. கழிக்கலாம். இது 10 ஆயிடும், இது 3 ஆயிடும். 10ல இருந்து 2 கழிச்சா என்ன கிடைக்கும்? 8ன்னு கிடைக்கும். 3ல இருந்து 1 கழிச்சா 2ன்னு கிடைக்கும். ஓகே, இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். நம்மளுக்கு புள்ளிக்கு அப்புறம் 2 நம்பர் வந்தனால இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். அப்ப வகுத்தா என்ன கிடைக்குது? 5.48 அப்படின்னு கிடைக்குது. எழுதிக்கலாம். Is equal to square root of 5.48. சரிங்களா? இனிமே ஸ்கொயர் ரூட் ஆஃப் 5.48ஓட மதிப்பு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கலாமா? ஓகே, இங்க நீள் வகுத்தல் முறையில சால்வ் பண்ணலாம். ஓகே, எழுதிக்கலாம். 5.48. ஃபர்ஸ்ட் 5 இதை எடுத்துக்கோங்க. 5க்கு முன்னாடி இருக்கக்கூடிய வர்க்க எண் எதுன்னு பார்க்கணும். அதாவது வர்க்க எண்ணுனா ஓர் ஒன்று ஒன்று, ஒன்றை ரெண்டு வாட்டி எழுதி பெருக்கணும். ஓர் ஒன்று ஒன்று தான். இனிமேல் 2 ஸ்கொயர், 2 ஸ்கொயர்னா 2 2 வாட்டி எழுதி பெருக்கணும். 2 4. இனி 3 ஸ்கொயர்னா 3 2 வாட்டி எழுதி பெருக்கணும். 3 3 9. இப்போ 5 எதுக்கு இடையில வரும்? இதுக்கு இடையில வரும். அப்போ 5க்கு முன்னாடி இருக்கக்கூடிய வர்க்க என்னது? 4. அப்போ இந்த ரெண்டை மேலே எழுதிருங்க, இந்த ரெண்டை இந்த சைடு எழுதிருங்க. 2 4. கழிக்கலாமா? 5ல இருந்து 4 கழிச்சா 1. சரிங்களா? இனிமே நீள் வகுத்தல் முறையில 2 2 நம்பரா தான் கீழே இருக்கணும். அப்ப 4ஐயும் 8ஐயும் கீழே இறக்கிடலாம். இங்க 4க்கும் 8க்கும் முன்னாடி புள்ளி இருக்கு, அதனால மறக்காம மேல புள்ளி வச்சிருங்க. ஓகே, இந்த மாதிரி இறக்குன உடனே மேல என்ன நம்பர் இருக்கோ அதை 2ஆல பெருக்கி இங்க எழுதணும். 2 4. மறந்துடாதுங்க.
இறக்குன உடனே மேலே என்ன நம்பர் இருக்கோ அதை ரெண்டால பெருக்கி இங்கே எழுதணும். ஓகேங்களா? இப்போ இங்க 4க்கு பக்கத்துல ஒரு நம்பர் வரும். அதாவது 4க்கு பக்கத்துல ஒரு நம்பர் வரும், அதே நம்பரால பெருக்கணும். பெருக்குனா இந்த நம்பரை விட சின்ன நம்பர் கிடைக்கணும். ஓகேங்களா? இப்போ நான் 4ஆல பெருக்கிறேன். மேலே 4, இங்கே 4 எழுதிருங்க. நன்னாலு 16, அப்போ 6 பாக்கி 1. நன்னாலு 16, 16 கூட 1 கூட்டினா 17. பாருங்க, இந்த நம்பரை விட இது பெரிய நம்பர், அதனால இது வேண்டாம். இனி 4க்கு பக்கத்துல நான் 3 எழுதி பார்க்க போறேன். அதே 3ஆல பெருக்கவும் செய்யணும். 3 3 9, 4 3 12. இப்போ இதை விட சின்ன நம்பர் கிடைச்சிருக்கு, அதனால இதே எடுத்துக்கலாம். அப்போ இதுக்கு பக்கத்துல 3 எழுதிருங்க, மேலேயும் 3 எழுதிக்கணும். ஞாபகம் வச்சுக்கோங்க. பெருக்குனா என்ன கிடைக்குது? 129. கழிக்கலாமா? இது 18 ஆயிடும், இது 3 ஆயிடும். 18ல இருந்து 9 கழிச்சா 9, 13ல இருந்து 12 கழிச்சா 1. ஓகே, இனிமே இறக்க எதுவுமே இல்லை. இங்க புள்ளி இருக்கனால நீங்க எவ்வளவு 0 வேணாலும் போட்டுக்கலாம். உங்க விருப்பத்துக்கு நீங்க எவ்வளவு 0 வேணாலும் போட்டுக்கலாம். ஓகேங்களா? இப்ப பாருங்க, ரெண்டு ரெண்டு நம்பரா தான் இறக்கணும். அப்ப 2 0 நம்ம இனிமே இறக்கிக்கலாம். எழுதிக்கிறேன். இறக்கணும்னு என்ன சொல்லியிருக்கேன்? மேலே இருக்கக்கூடிய நம்பரை ரெண்டால பெருக்கி இங்க எழுதணும். ஓகே, ஈர் 3 6, ஈ 2 4. இங்க புள்ளி எழுதணும்னு அவசியம் கிடையாது. சரிங்களா? இப்ப இதுக்கு பக்கத்துல ஒரு நம்பர் வரும், அதே நம்பரால பெருக்குனா இதை விடக்க சின்ன நம்பர் கிடைக்கணும். ஓகே, கண்டுபிடிக்கலாம். இங்க என்னது இருக்கு? 46. இதுக்கு பக்கத்துல நான் 4 போட்டு பாக்குறேன். அதே மாதிரி 4ஆல பெருக்கவும் செய்யணும். நன்னாலு 16, அப்ப 6 பாக்கி 1. 6 4 24, 24 கூட 1 கூட்டினா 25, அப்ப 5 பாக்கி 2. நன்னாலு 16, 16 கூட 2 கூட்டினா 18. சின்ன நம்பர் தானே, அப்ப நம்ம 4 எழுதிக்கலாம். இங்க 4 எழுதிக்கணும், மேலேயும் 4 எழுதிக்கணும். சரிங்களா? பெருக்குனா என்ன கிடைக்குது? 1856ன்னு கிடைக்குது. கழிக்கலாம். இது 10 ஆயிடும், இது 9 ஆயிடும், இது 8 ஆயிடும். 10ல இருந்து 6 கழிச்சா 4, 9ல இருந்து 5 கழிச்சா 4. இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். புள்ளிக்கு அப்புறம் 2 நம்பர் வந்தனால நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம். அப்ப என்ன கிடைக்குது? 2.34. இங்க நம்மளுக்கு 0 வரவே இல்லை. அதனால நீங்க என்ன பண்ணணும்னா, அங்க 0 வரவே இல்லை, அதனால நீங்க இங்க சமம் போடக்கூடாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க தோராயமாக அப்படிதான் நீங்க போடணும். அங்க 0 வந்துன்னா சமம் போடணும். இங்க 0 வரல, அதனால தோராயமாக இப்படி எழுதணும். இங்க இதுக்கு பதில் நீங்க சமம் போட்டீங்கன்னா மார்க் மைனஸ் ஆயிடும். ஓகேங்களா? அப்போ ஸ்கொயர் ரூட் ஆஃப் 5.48ஓட மதிப்பு என்ன கிடைச்சிருக்கு? 2.34ன்னு கிடைச்சிருக்கு. இதுதான் என்னன்னா திட்ட விலக்கத்தோட மதிப்பு. இவ்வளவு தான் அந்த சம். இது உங்களுக்கு கிளியரா அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.